நந்தி மலை Nandi Hills என்பது பெங்களூரு அருகே உள்ள ஒரு பிரபலமான சுற்றுலாத் தலமாகும். இங்கு யோக நந்தீஸ்வரர் கோயில் உள்ளது. மேலும் மலையேறவும், சூரிய உதயம், மறைவு காணவும் செல்கின்றனர். இங்குள்ள நந்தி சிலை அதன் பெயர்க்காரணங்களில் ஒன்று, மலை உருவமே துயில் கொள்ளும் நந்தியின் வடிவில் இருப்பதால் இப்பெயர் வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. நந்தி மலை பற்றிய தகவல்கள் அபவுட் nandi hills. ஒன்று பெயர்க்காரணம்: இம்மலை யோக நந்தீஸ்வரர் தவம் செய்த இடமாக இருப்பதால் இப்பெயர் பெற்றது. சில கதைகளின்படி மலையின் வடிவம் துயில் கொள்ளும் நந்தியைப் போல் இருப்பதால் இப்பெயர் வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இரண்டு கோவில்: மலையின் உச்சியில் சோழர்களால் கட்டப்பட்ட போக நந்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. மூன்று சிறப்பம்சம்: இயற்கை அழகு, வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் சாகச விளையாட்டுகளுக்கு பாராகிளைடிங் பிரபலமானது.
மற்றும் நான்கு அமைவிடம் பெங்களூருவிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நந்தி சிலைகள் நந்தி ஸ்டாச்சூஸ் பிற இடங்கள். ஒன்று சேலம் உலகின் மிக உயரமான நந்தி சிலை நாற்பத்தைந்து அடி உயரம் கொண்டது, வாழப்பாடி அருகே உள்ள ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் கோவிலில் உள்ளது. இரண்டு பெங்களூரு பசவனக்குடி இங்குள்ள நந்தி கோவில் நந்தியை மூலவராக வீற்றிருக்கும் இடம். மற்றும் மூன்று ஹம்பி மூன்று தலைகள் கொண்ட நந்தி சிலை விருபாட்சர் கோவிலில் உள்ளது.
சுருக்கமாக, நந்தி மலை என்பது ஒரு இடத்தின் பெயர், அங்குள்ள கோவிலில் நந்தி சிலை உள்ளது, மேலும் பல்வேறு இடங்களில் பெரிய மற்றும் தனித்துவமான நந்தி சிலைகளும் உள்ளன.
நந்தி மலை Nandi Hills வரலாறு உள்ளன.
சோழர் காலத்தில் ஆனந்தகிரி என அழைக்கப்பட்டது, யோக நந்தீசுவரர் தவம் செய்ததால் நந்தி மலை என பெயர் பெற்றது. இது திப்பு சுல்தானின் கோடைக்கால ஓய்வு இடமாக பிரபலமானது, இங்கு சூரிய உதயக் காட்சி மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோட்டைகள், கோவில்கள் உள்ளன, மேலும் இது பல ஆறுகளின் பிறப்பிடமாகவும் கருதப்படுகிறது. பெயர் காரணம் மற்றும் புராணங்கள். நந்தி வடிவம்: மலையின் வடிவம் காளையின் கூம்பை போல இருப்பதால், இந்து புராணங்களில் சிவபெருமானின் வாகனமான நந்தியின் பெயரால் அழைக்கப்படுகிறது. யோக நந்தீசுவரர் யோக நந்தீசுவரர் இங்கு தவம் செய்ததால் நந்திமலை என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. வரலாற்று முக்கியத்துவம். ஒன்று. சோழர் காலம்: சோழர்கள் காலத்தில் ஆனந்தகிரி என அழைக்கப்பட்டது, உச்சியில் போக நந்தீசுவரர் கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. இரண்டு. திப்பு சுல்தான் கோடைக்கால விடுமுறை: பதினெட்டாம் நூற்றாண்டில் திப்பு சுல்தானின் கோடைக்கால ஓய்வு இடமாக இருந்தது, அவருடைய கோட்டையின் இடிபாடுகள் இன்றும் உள்ளன. மற்றும் மூன்று. பிரிட்டிஷ் காலம்: பிரிட்டிஷ் காலனித்துவ அதிகாரிகளுக்கும் இது ஒரு பிரபலமான கோடைக்கால ஓய்விடமாக மாறியது. இயற்கை மற்றும் புவியியல். ஆறுகளின் பிறப்பிடம்: வடக்கு பாலாறு, தென்பெண்ணை ஆறு, அர்காவதி, பாலாறு, பாபக்னி போன்ற பல ஆறுகளின் பிறப்பிடமாக இந்த மலைகள் உள்ளன. இயற்கை அழகு: அடர்ந்த வனப்பகுதிகள், மூலிகைகள், இதமான தட்பவெப்பநிலை மற்றும் அதிகாலை சூரிய உதயக் காட்சிக்கு மிகவும் பிரபலம். பிற சிறப்பம்சங்கள். நந்தீசுவரர் கோயில்: நந்தி மலையில் தேவார வைப்புத்தலமான நந்தீசுவரர் கோயில் அமைந்துள்ளது, இது வீர சைவ மரபுடன் தொடர்புடையது. உச்சி மாநாடு: ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு இரண்டாவது சார்க் உச்சிமாநாடு இங்கு நடைபெற்றது. நந்தி மலை Nandi Hills பெங்களூரு அருகே அமைந்துள்ள ஒரு பிரபலமான மலைவாசஸ்தலம், இதன் உயரம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் நாலாயிரத்து எண்ணூற்று ஐம்பது அடி ஆயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு மீட்டர் ஆகும். இது நந்தி துர்கா என்றும் அழைக்கப்படுகிறது மற்றும் பல ஆறுகளின் பிறப்பிடமாகவும், சூரிய உதயம் காணும் இடமாகவும் பிரசித்தி பெற்றது. இதன் வரலாறு, யோக நந்தீஸ்வரர் தவம் செய்ததால் இப்பெயர் பெற்றிருக்கலாம் என்றும், துயில் கொள்ளும் நந்தி உருவில் இருப்பதால் இப்பெயர் பெற்றிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
முக்கிய தகவல்கள், கீ இன்ஃபர்மேஷன். ஒன்று உயரம், சுமார் நாலாயிரத்து எண்ணூற்று ஐம்பது அடி, ஆயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு மீட்டர். இரண்டு அமைவிடம், கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே உள்ளது. மூன்று பெயர்க்காரணம், யோக நந்தீஸ்வரர் தவம் செய்த இடம் மற்றும் மலை துயில் கொள்ளும் நந்தி வடிவில் இருப்பதால் இந்த பெயர். நான்கு ஆறுகளின் பிறப்பிடம், பெண்ணாறு, பாலாறு, அர்காவதி, சித்ராவதி, பாபக்னி போன்ற ஆறுகள் இங்கு உற்பத்தியாகின்றன. மற்றும் ஐந்து பிரபலம், சூரிய உதயம் காணுதல், இனிமையான காலநிலை மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோட்டையாக இருந்தது. நந்திமலையின் சிறப்புகள். ஒன்று வரலாற்று முக்கியத்துவம், பழங்கால கல்வெட்டுகளில் நந்திகிரி என்று அழைக்கப்பட்டது, பல ஆட்சியாளர்களின் கோட்டையாக இருந்தது. இரண்டு ஆன்மிக முக்கியத்துவம், யோக நந்தீஸ்வரர் கோயில் இங்கு உள்ளது. மற்றும் மூன்று சுற்றுலா ஈர்ப்பு, சூரிய உதயம் பார்ப்பதற்கு மிகச் சிறந்த இடம், வார இறுதி நாட்களில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவார்கள். சுருக்கமாக, நந்தி மலை என்பது பெங்களூருவிற்கு அருகில் உள்ள ஒரு அழகிய, உயரமான மலை, அதன் இயற்கை அழகு மற்றும் ஆன்மிக பாரம்பரியத்திற்காக அறியப்படுகிறது. ரூபாய் மற்றும் வாகனங்களுக்கு கூடுதல் கட்டணங்கள் உண்டு, இருசக்கர வாகனத்திற்கு முப்பது ரூபாய், கார்களுக்கு நூற்று இருபத்தைந்து ரூபாய் வரை இருக்கலாம். இந்த கட்டணங்கள் மாறக்கூடும். இது தோட்டக்கலைத் துறையால் நிர்வகிக்கப்படுகிறது, மேலும் அதிகாலையில் சூரிய உதயத்தை பார்க்க மக்கள் வருகிறார்கள். நந்திமலை நுழைவு கட்டணம், தோராயமாக. ஒன்று பெரியவர்கள், அடல்ட்ஸ், சுமார் இருபது ரூபாய், இருபத்தைந்து ரூபாய். இரண்டு குழந்தைகள், கிட்ஸ், சுமார் பத்து ரூபாய், இருபது ரூபாய். மூன்று இருசக்கர வாகனம், டூ வீலர், சுமார் முப்பது ரூபாய். நான்கு கார், கா சுமார் நூற்று இருபத்தைந்து ரூபாய். மற்றும் ஐந்து டெம்போ, பஸ், டெம்போ, பஸ் சுமார் நூற்று ஐம்பது ரூபாய். முக்கிய குறிப்புகள். ஒன்று நேரம், அதிகாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு கேட் திறக்கும், சூரிய உதயம் பார்க்க செல்வது மிகவும் பிரபலம். இரண்டு கட்டணம் மாற்றம், இந்த கட்டணங்கள் காலப்போக்கில் மாறக்கூடும், எனவே சமீபத்திய கட்டணங்களைச் சரிபார்க்கவும். மற்றும் மூன்று நன்றி, இந்த தகவல் பல்வேறு பயண வலைத்தளங்கள் மற்றும் சமூக ஊடக இடுகைகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
நந்தி மலைக்கு இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஹெல்மெட் ஹெல்மெட் அணிவது கட்டாயம். ஓட்டுநர் உரிமம் டிரைவிங் லைசென்ஸ் வைத்திருக்க வேண்டும். கர்நாடகாவில் விதிகளை மீறினால் உரிமம் ரத்து செய்யப்படலாம். எனவே எப்போதும் ஹெல்மெட், உரிமம், ஆர்சி புக், இன்சூரன்ஸ் போன்ற ஆவணங்களை எடுத்துச் செல்வது அவசியம். முக்கிய விதிமுறைகள். ஒன்று. ஹெல்மெட் ஹெல்மெட் இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பின்னால் அமர்ந்து செல்பவர்கள் பாசஞ்சர் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும். மத்திய அரசு இரண்டு ஹெல்மெட் விதிகளை கடுமையாக்கி வருகிறது. இரண்டு. ஓட்டுநர் உரிமம் டிரைவிங் லைசென்ஸ் உங்களிடம் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் இருக்க வேண்டும். இல்லையெனில் அபராதம் விதிக்கப்படும். மற்றும் மூன்று. ஆவணங்கள் R C registration certificate, insurance insurance போன்ற அசல் ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும். நந்தி மலைக்கு செல்வதற்கான குறிப்புகள். வார இறுதி நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும், பைக்கில் செல்வது எளிதாக இருக்கும். ஹெல்மெட், தேவையான ஆவணங்கள், தண்ணீர் பாட்டில்கள் போன்றவற்றை எடுத்துச் செல்லுங்கள். எளிமையாகச் சொன்னால், நந்தி மலைக்கு பைக்கில் போகும்போது, ஹெல்மெட் போடுங்க, லைசென்ஸ், ஆர்சி, இன்சூரன்ஸ் எல்லாம் வச்சிருங்க. பெங்களூருவில் இருந்து போகும்போது இந்த ரூல்ஸ் ரொம்ப முக்கியம்.